தேவனுடைய நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். ஆதி அப்போஸ்தலர்களின் தீர்க்க தரிசனங்கள் என்ற தலைப்பில் இரண்டாம் பாகத்தில் இரண்டாம் நம்பராக 1 தீமோத்தேயு 4ஆம் அதிகாரத்தில், ஆகிலும் ஆவியானவர் வெளிப்படையாக சொல்லுகிறது போல் சொல்லுகிறபடி பிற்காலத்திலே மனச்சாட்சியில் சூடுண்ட பொய்யருடைய மாயத்தினாலே சிலர் வஞ்சிக்கிற ஆவிகளுக்கும் பிசாசிகளின் உபதேசங்களுக்கும் செவி கொடுத்து விசுவாசத்தை விட்டு விலகி போவார்கள். விவாகம் பண்ணாதிருக்கவும் விசுவாசிகளும் சத்தியத்தை அறிந்தவர்களும் ஸ்தோத்திரத்தோடு கூட அனுபவிக்கும்படி தேவன் படைத்த போஜன பதார்த்தங்களை விலக்கவும் வேண்டுமென்று அந்த பொய்யர் கட்டளையிடுவார்கள் என்று பிற்காலத்தில் நடக்கிற ஒரு சம்பவத்தை முதலாம் நூற்றாண்டிலேயே முற்காலத்திலேயே அவங்க சொல்லிட்டாங்க. என்ன சொன்னாங்கன்னா, பிசாசிகளுடைய உபதேசம், விவாகம் பண்ணக்கூடாது, தேவன் படைத்த போதனை பதார்த்தங்களை விளக்கவும் வேணும், அது தீட்டு, அது சாப்பிடக்கூடாது, இது சாப்பிடக்கூடாது, இது சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லி இன்றைக்கி பிராமணர்கள் எப்படி தொட்டா தீட்டு என்று சொல்கிறாங்களோ அந்த மாதிரி ஒரு மிஞ்சின நீதிமான்களாக பரிசுத்தவான்களாக பின்னாடி வருவாங்க. பிசாசிகளின் உபதேசமாக அவங்க பண்ணுவாங்க. மனச்சாட்சி சூடுண்ட பொய்யருடைய மாயம் அது, பிற்காலத்தில் அந்த மாதிரி செய்வாங்க என்று விவாகம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவாங்கன்னு சொல்லி முதலாம் நூற்றாண்டிலேயே சொல்லிட்டாங்க அப்போஸ்தலர்கள். அந்த பிற்காலம் என்பது இன்றைக்கி இந்த காலம்தான். இந்த காலத்தில் அந்த மாதிரி போதனைகள் இருக்கா, அந்த மாதிரி ஊழியம் இருக்கா, சபை இருக்கா, அந்த மாதிரி பிசாசிகள் உபதேசம் என்று சொல்லுகிற அந்த அடையாளங்கள் இருக்கான்னு சொல்லி நீங்கள் பார்த்தீங்கன்னா கண்டுபிடிச்சிடலாம். எப்படி என்றால், அப்போஸ்தலர்கள் எல்லாரும் முதலாம் நூற்றாண்டில் எல்லாரும் மறிச்சிட்டாங்க. அதுக்கு பிறகு இருண்ட காலம் என்று அப்போஸ்தலர்களும் இயேசுவும் இல்லாத காலத்தில் இருண்ட காலம் என்று அழைக்கப்பட்டது. அதன் பிறகு கிபி 325 கான்ஸ்டேன் என்ற ஒரு ரோம அரசர் கிறிஸ்தவனாக மாறினான். அவங்க அம்மா ஏற்கனவே கிறிஸ்தவ தழுவியாக இருந்ததுனால இவன் ஒரு கனவு கண்டு சிலுவை வடிவத்தில் கிரீடம் செய்து சண்டை போட்டதாகவும் அதை ஜெயித்ததாகவும் கனவு கண்டிருக்கான். அந்த காலத்தில் ரோமர்கள் உலகம் முழுவதும் ஆண்டிருக்காங்க. அதனால் அந்த தொடர் தோல்விகள் சில நாடுகளில் அவன் அடைஞ்சதுனால இந்த கனவை கண்டு சிலுவை வடிவத்தில் கிரீடம் செய்து அது போட்டு சிலுவை யுத்தம்னு ஆரம்பித்து அநேக நாடுகளை நிஜமாகவே ஜெயித்தான், மேற்கொண்டான், எல்லா நாடுகளையும் வளைத்து கொண்டான். ஆகவே அவன் முழுசாக கிறிஸ்தவனாக மாறி இயேசு கிறிஸ்துவை உலகம் முழுவதும் பரப்பணும்னு சொல்லி அவனுடைய சொந்த ரோமருடைய கலாச்சாரங்களையும் பாபிலோனிய கலாச்சாரங்களையும் பழைய ஏற்பாட்டுகளையும் புதிய ஏற்பாடு காரியங்களையும் எல்லாம் மிக்சர் பண்ணி ரோமாபுரியில் ரோமன் சர்ச்சுன்னு சொல்லி ரோமன் கத்தோலிக்க சபைன்னு சொல்லி நிறுவி போப்பு என்பவரை அரசராக ராஜாவாக வைத்து உலகம் முழுவதும் அவனுடைய கண்ட்ரோலில் இயங்கணும்னு சொல்லி ஒன்று ஆரம்பித்தான். அந்த சாமியார்களாக இருக்கக்கூடிய, ஃபாதராக இருக்கக்கூடிய, போப்பாக இருக்கக்கூடிய யாருமே விவாகம் பண்ணக்கூடாது என்று ஒரு கட்டளை பிறப்பித்தான். விவாகம் இருக்கக்கூடாது, அது சன்னியாசியை போல் அவங்க சாமியார்களாக இருக்கணும், பொம்பளைகளும் விவாகம் பண்ணக்கூடாது என்று கிபி 325 பிற்காலமாகிய அப்போஸ்தலர் சொன்ன அந்த காலத்தில் அதை ஆரம்பித்தான். அந்த அடிப்படையில் கன்னியாஸ்திரிகள் கல்யாணம் கட்டக்கூடாது, விவாகம் பண்ணக்கூடாது, அது வந்து கட்டளையிட்டாங்க. அதாவது அது அவங்க இஷ்டம். ஒருவேளை அவங்களா விவாகம் வேண்டாம்னு சொல்கிறது அவங்க சுவாதி. கட்டளையிடுவது என்பது பிசாசின் உபதேசம்னு இங்கே போட்டிருக்கு. கட்டளையிடுவாங்கன்னு இருக்கு, ஆர்டர், கல்யாணம் பண்ணக்கூடாதுன்னு. அது வந்து பண்ணக்கூடாது பண்ணணும்னு சொல்கிறது அவனுடைய சுய தீர்மானமே தவிர ஒரு அரசாங்கம் ஆணையிட்டது மாதிரி இவங்க அந்த மத அடிப்படையில் ஆணையிடுவாங்க. அந்த கொள்கையை ஏற்றுக்கொண்டு வந்தவங்க தான் சாமியார்கள். அந்த அடிப்படையிலே அப்படியே அவங்க இருந்து தான் 15ஆம் நூற்றாண்டுக்கு பிறகு மார்ட்டின் லூதர் அதிலிருந்து புரட்சி செய்து புரொட்டஸ்டாண்டுன்னு சொல்லி பிரிஞ்சாங்க. அவன் அந்த விவாகம் பண்ண கூடாது என்ன சொல்கிறது, கூடும் விவாகம் பண்ணலாம் என்று புரட்சி என்ற அடிப்படையில் ஒன்று கன்னிஸ்திரியவே விவாகம் பண்ணி கல்யாணம் பண்ணி அவன் ஒரு புரட்சியை ஜெர்மனியில் ஏற்படுத்தி அந்த புரட்சியாளரோட புரொட்டஸ்டாண்டு சேர்ந்தவங்க தான் பல ஆள்க. அதில் அமெரிக்காவில் பெந்தேகோஸ்ன்னு சொல்லி வில்லியம்ஸ்னு ஒருவர் ஆரம்பித்தார். அப்புறம் வந்து செவன்த் டே சபை, ஏழாம் நாள் சபை அங்கேருந்து பிரிஞ்சு ஆரம்பித்தாங்க. அங்கேருந்து யெகோவா சாட்சிகள் ஆரம்பித்தாங்க. அந்த செவன்த் டே ஏழாம் நாள் சபை வந்து எலன் ஜி ஒயிட் அம்மையார் என்ற அந்த அம்மாவை தான் தீர்க்கதரிசியாக நினைப்பாங்க, தலைவராக நினைப்பாங்க, இயேசுவை அல்ல. அப்போ சில போப்பு வந்து இயேசு அல்லாமல் ஒரு மனுஷனை ராஜாவாக, ஆண்டவராக, அப்பாவாக எப்படி நியமித்தாங்களோ, குருவாக எப்படி நியமித்தாங்களோ, அதுபோல் புரொட்டஸ்டாண்டுகளும் குரு என்று அழைக்கப்படாதீங்கன்னு சொல்லும்போது நாங்கள் குரு என்று அழைப்போம்னு சொல்லி துணிகரமாக குருக்கள் என்று சொன்னாங்க, பிஷப்புன்னு சொன்னாங்க.
இப்படி ரெவரண்டுன்னு சொன்னாங்க. இந்த மாதிரி பல காரியங்களை இயேசு ஏற்படுத்தாத அதை இவங்க ஏற்படுத்தி இயேசுவின் பேரால் அங்கே சில உபதேசங்கள் மிச்சர் பண்ணி ஆரம்பித்தாங்க. அந்த செவன்த் டே கொள்கை வந்து என்னென்னா, கறி சாப்பிடக்கூடாது, காப்பி டீ குடிக்கக்கூடாது, வெஜிடபிள் தான் சாப்பிடணும், அதுதான் நல்லதுன்னு சொல்லி பொதுவாக அதுக்காகவே முக்கியத்துவம் கொடுத்து தேவன் படைத்த போஜன பதார்த்தங்களை விளக்கவும் வேண்டும் என்று அந்த பொய்யர்கள் கட்டளையிடுவாங்கன்னு சொல்கிறது ரெண்டாவது கட்டளையாக அவங்க காரியங்கள் சபைகள் அப்படி உற்பத்தியானது. ஆகவே ஆதி அப்போஸ்தலர்கள் பிற்காலத்தில் என்ன வரும்னு சொன்னாங்களோ அது அப்படியே வந்துருச்சு. அந்த பெந்தேகோஸ்திலிருந்து இன்னொரு பெந்தேகோஸ்து, தீ பெந்தேகோஸ்துன்னு சொல்லி ஒன்று ஆரம்பிச்சிச்சு. 19ஆம் நூற்றாண்டில் சுலோனில் பவுல் என்ற ஒருவர் கல்யாணமே கட்டக்கூடாது, புத்த துறவிகளோட அவன் சம்பந்தம் கலந்து அதில் சில கோட்பாடுகளை வச்சு புத்த துறவி மாதிரி சின்ன முடி வச்சுக்கிறணும், மொட்டையாக ஜிப்பா போடணும், காவி உடுத்தணும், அங்கே வந்து அவங்க கல்யாணம் கட்டக்கூடாது வைக்கக்கூடாதுன்னு சொல்லி அவன் பவுல் வந்து ஏற்கனவே ஒரு 4-5 பிள்ளைகளை பெற்றவன் தான். இடையில எவனோ சொல்லி அவனை மனசை மாற்றி இந்த மாதிரி சன்னியாசி கோலம் தான் பரிசுத்தம், அதுதான் நேர்மைன்னு சொல்லி பிற்காலத்தில் அந்த மனச்சாட்சி சூடுண்ட பொய்யருடைய கட்டளையின்படி விவாகம் பண்ணக்கூடாது என்று அந்த பொய்யர்கள் கட்டளையிடுவார்கள் என்ற அந்த தீர்க்கதரிசனப்படி ஆர்சி சபையும் இந்த சிபிஎம் சபை என்று சொல்லப்படுகிற அந்த தீ பெந்தேகோஸ் சபையும் கல்யாணம் கட்டக்கூடாது பாஸ்டருங்க அப்படின்னு சொல்லி ஆரம்பித்தாங்க. அதிலிருந்து விலகுனது தான் கிருபாசன சபை. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, கட்டவும் செய்யலாம் கட்டாமையும் இருக்கலாம், அது அவங்க இஷ்டம், கட்டினவங்களை நம்ம குறை சொல்லக்கூடாது, பிரிக்கக்கூடாதுன்னு சொல்லி அவங்க அப்படி கொஞ்சம் கொஞ்சம் சுமாராக சொன்னாங்க. அப்புறம் பிரம்மகுமாரிகள்னு சொல்லி ஒரு கூட்டம் ஏற்பட்டு அவங்களும் ஒயிட் அண்ட் ஒயிட்டோடு போட்டு சன்னியாசி ரூபம்னு சொன்னாங்க. இந்த மாதிரி இந்துக்கள்லையும் புராணங்கள்லையும் உள்ள மாதிரி சன்னியாசி ரூபமாக அவங்க வந்தாங்க. இவங்க ஆர்சி சபையும் நவீன ஆர்சி என்று சொல்லப்படுகிற அந்த சிபிஎம் சபை என்று சொல்லப்படுகிற அவர்களும் விவாகம் பண்ணக்கூடாது, தீட்டு, அது சாப்பிடக்கூடாது, வைக்கக்கூடாதுன்னு சொல்லி தேவன் படைத்த பதார்த்தங்களை போஜன பதார்த்தங்கள் கூட விளக்கணும்னு சொல்லி வெள்ளிக்கிழமையில தான் அவங்க எல்லாம் சமையல்லாம் பண்ணிடுவாங்க செவன்த் டேக்காரங்க. சனிக்கிழமை சோறு பொங்கக்கூடாது, புகையே வரக்கூடாது, வந்து அவங்க வந்து மாம்சத்தை வெறுக்கணும், எல்லாத்தையும் சாப்பிடக்கூடாது, இப்படி சட்டமாகவே போட்டாங்க. இந்த மாதிரி பிற்காலத்தில் வருவார்கள்னு சொன்ன அந்த தீர்க்க தரிசனம், ஆதி அப்போஸ்தலருடைய தீர்க்க தரிசனம் நம்முடைய காலத்தில் இப்போ நிறைவேறி வருகிறது, நடந்து வருகிறது. இன்னும் என்னென்ன காரியம் செய்ய போகிறானோன்னு தெரியல. வேத வசனங்கள் ஒருபோதும் பொய் சொல்லாது. வானமும் பூமியும் ஒளிந்தாலும் அப்படி வார்த்தைகள் ஒளிந்து போகாது. ஆகவே தேவ பிள்ளைகளே, எனக்கு முன்னே வந்தவர்கள் எல்லாரும் கள்ளரும் கொள்ளைக்காரர் என்று இயேசுக்கு முன்னாடி உள்ள பழைய ஏற்பாடுக்காரங்களை எப்படி சொன்னாரோ, வேதபாரகரே உங்களுக்கு ஐயோ ஐயோன்னு சொல்லி மத்தேயு 23 அதிகாரத்தில் பழைய ஏற்பாட்டு போதகர்களை எப்படி அவர் சபிச்சாரோ வஞ்சாரோ திட்டினாரோ, அதுபோல் எனக்கு பின்னே வந்த அந்த ஸ்தாபனங்களும் இயேசு தொடங்காதது தான், ஏற்படுத்தப்படாதது தான், உபதேசம் இல்லாதது தான். இந்த மாதிரி ஆள்கள்லாம் எழும்புவாங்க, வைப்பாங்க, ஜாக்கிரதையாக இருங்க. அன்னைக்கே அப்போஸ்தலர்கள் சொன்னாங்க. அது இன்றைக்கு ஆர்சி மூலமாக, சிபி மூலமாக, இன்னும் சில மிஞ்சின பரிசுத்தவான்கள் மூலமாக நிறைவேறி கொண்டு வருகிறத இன்றைக்கி கண்கூடாக சரித்திர வரலாறுன்னு நம்ம பார்க்குறோம். இவைகளெல்லாம் பார்க்கும்போது வசனங்கள், தீர்க்க தரிசனங்கள் நிறைவேறி கொண்டு வருகிறது. ஆகவே நாம் அந்த பிசாசின் உபதேசத்துக்கோ சூடுண்ட பொய்யினுடைய மாயத்துக்கோ நம்ம அதில் சிக்கி விடாதபடி அவங்கவங்க கடவுள் கொடுத்த அந்த அழைப்பில் நிலைச்சு நிற்போம். பண்ணுவதும் பண்ணாது அவனுடைய சுயாதீனத்தை பொறுத்தது. மனுஷரால் அன்னகராக்கப்பட்டவர்களும் உண்டு அப்படின்ருக்கு. தேவன.